பாரம் தாங்கும் பரமனாம் வேதம் புகழும் இறைவனாம் யோகப் பலனுமானவன் யோகியரின் தலைவனாம் சாதகத்தின் முடிவில் தோன்றும் ஈடிலாச் சமாதியாம் முயன்ற யோகம் முடிவுற பிறவி தாண்டி உதவுவான். ஊழின் முடிவில் அடங்குவான் ஊழைக் கடக்கப் படகிவன். காற்றின் மீது மிதப்பவன் காற்றாய் எங்கும் பரப்பவன். வில்லிற் சிறந்த விசயனாம் கிள்ளி எடுக்கும் வீரனாம் அடங்கிடாத ஒருவனாம் அடக்கும் திறனில் தலைவனாம் வெற்றி கொள்ளும் வீரனாம் போற்றிப் புகழச் சூரனாம் யாவுமே நடத்துவான் யாவும் முறைப்படுத்துவான். சத்துவத்தின் தத்துவன் சத்துவத்தில் முத்திவன் உத்தமத்தில் மனம் கனிந்து தந்தருளும் சத்திவன் தேர்ந்தெடுக்க ஒருவனாம் ஈர நெஞ்சின் சோதியாம் தினம் தொழவே மூர்த்தியாம் என்றிருக்கும் ஆதியாம் கணப்பொழுதும் இடைவிடாது நற்செயலைப் புரிபவன் மனம் கரைந்து தொழுமடியார் மனம் மகிழும் படியிவன். போதம் தரும் பாதனாம் தெரியவரும் பாதையாம் நிதம் வரும் நல் காலையாம் இதம் தரும் நல் பிறையுமாம் பகலில் ஒளிரும் சூரியன் இரவில் வான மீன்களாம் யாவும் அசைய காரணன் அசைக்கும் வாயு தானிவன் புவியில் விளைச்சலானவன் விளைக்குமாதவன் இவன். முடிவிலாத தோற்றமாம் வடிவிலாத அவியவன் முடிவிலாது அருள்பவன் முடிவினுக்கோர் முடிவிவன் என்றும் மலர்ந்து இருப்பவன் மன்னித்துமே அருள்பவன் உலகம் யாவும் காப்பவன் விளங்கும் அற்புதம் இவன். காலமாய் இருப்பவன் காலம் கடந்த காவலன் மிளிரும் சிறந்த கோலனாம் வளரும் இன்ப மாலனாம் மங்களங்கள் அருள்பவன் மங்களத்தின் வடிவமாம் மங்களத்தைக் காப்பவன் மங்களத்தில் மங்களம். சினத்தை என்றும் கொண்டிலன் சிறந்த காதின் குண்டலன் சக்கரத்தின் ஓர்கரன் சிறந்ததான ஓர் பிரான் மீறிடவே முடிந்திடாத வண்ணமானை இடுபவன் கூறிடவே சொல்லினால் முடிந்திடானல் பீடவன் அபயக்குரலில் இறங்குவான் உதவிடவே ஓடுவான் இதயம் வாடும் உயிர்களுக்கு அமைதி தரும் தாயுமாம்.
குரூர எண்ணமற்றவன் கருணை நெஞ்சில் உற்றவன் கோரராவணன் தனை நாளை வருக என்றவன். மிகுந்த மேன்மை தானிவன் விரைந்து தீமை களைபவன் புகுந்து மனதில் இனிப்பவன் எழுந்து உலகை காப்பவன். தெரிந்து செயலை புரிவதிலே சிறந்திருக்கும் சிறப்பிவன் பயத்தை போக்கும் நாரணன் தூய்மை நல்கும் நாமனாம். உயர்வை நல்கும் உயர்வவன் தீமை போக்கும் வாய்மையாம். தூய்மை சேர்க்கும் மெய்மையாம் தீய கனவு போக்குவான். கஜனை காத்த மாலவன் பூஜை தன்னில் அருள்பவன். உயிர் கொடுத்த உயிரிவன் உயிர்கள் உய்ய உதவுவான். முடிவிலாத வடிவினன் அளவிலாத செல்வனாம். சினமில்லாத மனமிவன் அச்சம் போக்கும் அத்தனாம். பல்திறத்தின் விற்பனன் ஆழமான ஓர்மனன். பல திசையில் பரவுமாறு திறம் படைத்த ஒருவனாம். பல்பிறப்பில் புரிந்த கரும பலனளிக்கும் இறைவனாம். தொல்லுலகை படைத்து காத்து ஆணையிடும் அரசனாம். உலகமாயை கொண்டு உயிர்க்கு அறியாமையை விதைத்தவன் அதனை வென்று வருவதற்கு துணை புரிந்து அருள்பவன். அவனை அறிந்த உயிர்களுக்கு முக்தி நல்கும் சக்தியாம். இவனில் உறையும் வண்ணம் நெஞ்சில் உள்ளாள் என்றும் லக்ஷ்மியாம். வீரமிகு தீரனாம் கம் வீரமிகு அழகனாம். உலகை படைத்த காரணன் அதனைத் தாங்கும் நாரணன். விலகிடவே நினைக்கும் உயிர்க்கு அச்சம் ஊட்டும் காலனாம். நல்லோர் தங்கும் உறைவிடம் ஊழில் யார்க்கும் ஓரிடம். மலரின் மலர்ச்சி போன்றவன் கிளர்ச்சி கொண்டு இருப்பவன். பக்தர் குறையை தீர்க்க இரவும் பகலும் விழித்து இருப்பவன். உயர்ந்த பதவி அளிப்பவன் உயர்வில் என்றும் நடத்துவான். உயிரளித்து தோற்றுவான் அன்பளித்து போற்றுவான். அன்பினுக்கு அடிமையாகி சேவகங்கள் செய்பவன். சத்தியத்தின் தலைவனாம் நித்தியத்தின் உறைவிடம். உயிர்கள் தங்க இருப்பிடம் அவைகள் ஓங்க வளர்ப்பவன். எதிலும் சாரமானவன் எதுவும் அறிந்த வாய்மையாம். ஒன்றே என்று மாணவன் என்றும் நிலைத்து நிற்பவன். தோன்றும் உலகம் மூன்றையும் தாங்கும் மரமும் ஆனவன். என்றும் பிறப்பில் ஆழ்த்திடும் மாயவலையை அறுப்பவன். உற்பத்தியின் பிறப்பிடம் பிறந்திடாத பாட்டனாம். யாகங்களை ஏற்பவன் யாகங்களின் தலைவனாம். யோகயாகம் புரிபவன் அவற்றின் மூலம் தெரிபவன். முயற்சி கொண்டு செய்பவரின் அருகிருந்து உதவுவான்.
குறையிருந்தும் யாகத்திலே நிறையை மட்டும் கொள்பவ புரிவதாக அமைந்திருக்கும் யாகம் தன்னை படைத்தவ புரியும் யாகம் உனக்கடா மகிழ்ந்து அருள் புரிபவ யாகப் பொருளும் நீயடா யாகப் பலனும் நீயடா. யாகத்தில் நீ ரகசியம் பிறகு புசிக்கும் அரிசியும் கொண்டிடுவாய் மகிழ்ச்சியும் அளித்திடுவாய் எழுச்சியும் விண்டிடவே கண்டிடாத நீயுமே ஓர் அதிசயம். பக்தருக்குள் உறைபவன் என்றும் தன்னில் பிறப்பவன் சித்தத்திலே மாசு தன்னின் வேரெடுக்கும் சிறப்பவன் சாமகான நாயகன் சாமகானமே இவன். தேவகியின் மைந்தனாய் மனதை மயக்கும் கண்ணனாய் புவனம் தன்னை படைத்தவ வாயில் உலகம் கொண்டவ உயிர்கள் புரிந்த பாவம் யாவும் களைய வந்த வாய்மையே. ஒலிக்கும் சங்கமொன்றொடு ஒளிரும் வாளின் கூரொடு சுழலும் சக்கரத்தொடு மிளிரும் ஓர் கரத்தொடு சிலிர்க்கும் நாணின் வில்லொடு பிளக்குமந்த கதையொடு புலியின் வேகம் கொண்டு நீ ரதத்தின் சக்கரத்தொடு எடுத்து தீமை கொல்லவே எழுந்து நின்ற திடமும் நீ விடுத்துப் பன்மை நீங்கிட இருப்பாய் நெஞ்சில் என்றும் நீ. இத்துடன் ஆயிரம் நாமங்களும் முடிவடைந்தன. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஓம் ஸ்ரீ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ நாராயணாய நமக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.